ஐயோ பாஸ்டர், இப்படி பண்ணலாமா?
இன்று ஒரு வெளிப்பாடு என்ன வந்துச்சுன்னா, ஒரு மனைவி புருஷன் கைவிட்டு விட்டு போய்விட்டார்.
ஐயா நல்ல வெளிப்பாடையா. புருஷன் கைவிட்டு எங்க போனா கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கய்யா.
மனைவி பிள்ளை இருக்கு, பிள்ளைகளா ஒரு பிள்ளையா ரெண்டு பிள்ளையா எனக்கு தெரியாது.
ஐயா உங்களோட ஆண்டவர் அந்த மனைவியை விட்டு புருஷன் போனதை மட்டும் தான் காட்டினாரா? அந்த மனைவிக்கு எத்தனை பிள்ளைகள், பெண்ணா ஆனா அதெல்லாம் காட்டலையா?
அப்படி ஏதாவது ஒரு ஃபேமிலி இங்க இருக்கிறீங்களா?
ஐயா அதான் உங்க ஆண்டவர் அந்த வெளிப்பாடுல காமிச்சார்ல, அந்த பெண்ணை யாருன்னு பார்த்து கூப்பிடலையா? நீங்க பார்த்துருப்பீங்களே. அப்படி கூப்பிடுறத விட்டுட்டு இங்க யாருன்னா அப்படி இருக்கீங்களான்னு கேட்குறீங்க. அவங்ககிட்ட போயிட்டு ஆண்டவர் காமிச்ச வெளிப்பாடுல சரியா பார்க்காம விட்டீங்களா?
புருஷன் கைவிட்டு போன பிறகு பாருங்க, நேற்று கூட இந்த தீர்க்க தரிசனம் கொஞ்சம் சொன்னேன். குடும்பத்துக்குள்ள பிரச்சனை நேற்று கூட வந்துச்சு.
ஐயா எந்த குடும்பத்துலதான் பிரச்சனை இல்லாம இருக்கு? நேற்று கூட கொஞ்சம் சொன்ன அப்படின்றீங்க. இப்ப ஆரம்பத்துல என்ன சொன்னீங்க? இன்னைக்கு ஒரு வெளிப்பாடு வந்துச்சுன்னு சொன்னீங்க. இப்போ நேத்தே நான் இதை பத்தி கொஞ்சம் லைட்டா சொன்னேன் அப்படின்னு ஆரம்பிக்கிறீங்க. அப்ப ஐயா டெய்லி தீர்க்க தரிசனம்ன்ற பேர்ல வீட்டுல பிரச்சனை இருந்துச்சு, அங்க இதை பார்த்தேன் இங்க அதை பார்த்தேன்னு சொல்லி இந்த உலகத்துல நார்மலா நடக்கிற விஷயத்த தீர்க்க தரிசனன்ற பேர்ல அச்சு விடுறாரு. அதுல யாருன்னா மாட்டினாங்கன்னா அவங்கள வச்சு இவர் பெரிய தீர்க்கதரிசின்னு மக்களை ஏமாத்தின்னு சுத்தி நிறாரு. சரி, ஐயாவோட வெளிப்பாட நல்லா கவனிச்சு கேளுங்க.
அம்மா ஒரு நிமிஷம் வாங்க டக்குன்னு. தேவன் என்ன லீடு பண்ணாரோ சொல்லிடணும்.
ஐயா அதான் உங்களுக்கே வெளிப்பாடுல காமிச்சாரு, அப்புறம் இருந்து அவங்கள சொல்ல சொல்றீங்க? உங்களுக்கு ஆண்டவர் என்ன சொன்னாரோ அதை சொல்லுங்க அவங்கள பத்தி.
வாங்க, இப்போ உங்களுக்கு எத்தனை பிள்ளைகள் இருக்கு?
ஐயா எத்தனை பிள்ளைகள் இருக்காங்க நீங்க சொல்லுங்கய்யா. வெளிப்பாடுல நீங்க தானே பாத்தீங்க, அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறீங்க.
ரெண்டு பிள்ளைகள். ரெண்டு பிள்ளைகள் என்ன செய்யறாங்க?
அடுத்து ரெண்டு பிள்ளைகள், ரெண்டு பிள்ளைகள் எல்லாம் பண்றாங்க. ஐயா என்ன நீங்க கேள்வி கேட்டு பதில் சொல்லுகிறீங்க? உங்களுக்கு வந்து வெளிப்பாட சொல்லுங்கய்யா.
பையனா பிள்ளையா?
ஐயையோ, இவர் வெளிப்பாட சொல்லாம கேள்வியா கேட்டு சாவடிக்கிறாரே. டக்குன்னு சொல்லுங்கம்மா, பையனா பொண்ணா அது?
ரெண்டு பையங்க. வாங்க கொஞ்சம் முன்னால வாங்க. ரெண்டு பையங்க.
ஐயா ஆனா அவங்கள சொல்லிட்டாங்களே, ரெண்டு பையன்தான், மேல சொல்லுங்கய்யா.
புருஷன் எங்க?
ஒரு சொல்ல வேற ஒரு பொண்ணோட இருக்காரு.
பாருங்க.
என்னையா நீங்க வெளிப்பாட நீங்க பெற்றுட்டு அந்த மாதிரி கேள்வியா கேட்டு பதில் சொல்லுகிறீங்க? நீங்க சொல்லையா இந்த மாதிரி உன்னோட புருஷன் ஓடி போயிட்டானா, உனக்கு ரெண்டு பசங்க இருக்கிறாங்களா அப்படின்னு நீங்க சொல்லணும். வேதத்துல ஆண்டவர் தீர்க்க தரிசனம் சொன்னாரே, எப்படி சொல்லிருக்காருன்னு பார்த்துடலாமா? யோவான் 4வது அதிகாரம் படிச்சீங்கன்னா தெரியும். சமாரியஸ்திரியை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, 4வது அதிகாரம் 16வது வசனம், இயேசு அவளை நோக்கி, நீ போய் உன் புருஷனை இங்கே அழைத்து கொண்டு வா என்றார். அதற்கு அந்த ஸ்திரீ, எனக்கு புருஷன் இல்லை என்றாள். இயேசு அவளை நோக்கி, உனக்கு புருஷன் இல்லை என்று நீ சொன்னது சரிதான். எப்படி எனில் 5 புருஷர் உனக்கு இருந்தார்கள், இப்பொழுது உனக்கு இருக்கிறவன் உனக்கு புருஷன் அல்ல, இதை உள்ளபடி சொன்னாய் என்றார். அப்பொழுது அந்த ஸ்திரீ அவரை நோக்கி, ஆண்டவரே, நீர் தீர்க்கதரிசி என்று காண்கிறேன். இந்த இடத்துல அந்த பெண்ணை பார்த்து ஆண்டவர் சொல்றாரே, 5 புருஷன் உனக்கு இருந்தாங்க, இப்ப இருக்கிறவனும் உன்னோட புருஷன் கிடையாது அப்படின்னு சொன்ன உடனே அந்த பெண்ணை சொல்லு, நீங்க தீர்க்கதரிசி அப்படின்னு. ஐயாவுக்கு வந்து உண்மையான வெளிப்பாடுன்னா, ஐயா அந்த கை நீட்டி இந்த பெண்ணை கூப்பிட்டு, உனக்கு புருஷன் இருந்தானா, அவன் ஓடி போயிட்டானா, உனக்கு 2 பசங்க இருக்கிறாங்களா அப்படின்னு டைரக்டா கூப்பிட்டு சொல்லிடணும். அதை விட்டுட்டு நான் நேத்தே சொன்னேன், இன்னைக்கு சொல்றேன், எனக்கு ஒரு வெளிப்பாடு வந்துச்சு, ஒரு மனைவியை பாக்குறேன், அந்த மனைவியை வந்து கைவிட்டு போயிட்டாரு அவன் கணவர், இப்படின்னா கதை சொல்லக்கூடாதியா? ஆண்டவர் மாதிரி ஸ்ட்ரைட்டா சொல்லணும். அப்படி சொன்னீங்கன்னா நீங்க நான் தீர்க்கதரிசி நான் தீர்க்கதரிசின்னு சொல்லி வீடியோ போட்டு காட்டுறீங்களா, அதெல்லாம் பண்ண தேவையில்ல, மக்களே சொல்லுவாங்க உங்களை பார்த்து தீர்க்கதரிசின்னு. சரி, ஐயாவோட வெளிப்பாடு ஒன்றும் முடியல, ஐயா ஒன்று சொல்றாரு கேளுங்க.
புருஷன் வேறு ஃபேமிலி, வேறே ஒரு ஸ்திரீயோடு தொடர்போடு இருக்கிறார்கள். ரெண்டு பையன்க, அந்த பையன்க முகத்துக்காவது கடைசி வரைக்கும் அன்போடு சேர்ந்து மனைவியோட வாழணும், கஷ்டமோ நஷ்டமோ.
ஐயா, கஷ்டமோ நஷ்டமோ வாழணும் தான். இதனால் நீங்க என்ன சொல்ல வரீங்க?
கர்த்தர் என்ன சொல்றாருன்னா, சில தாலந்துகள் உங்களுக்குள்ள இருக்குதான். உங்களுக்குள்ள.
ஐயா, அந்த தாளந்து என்ன சொல்றீங்களா? ஏன்னா வெளிப்பாடுல உங்களுக்கு ஆண்டவரை காமிச்சிருக்காரு, தாளந்து இருக்குன்னு. என்ன தாளந்தியா அது?
என் முன்னால கொண்டு வந்த ஒரு சிஸ்டர், விஷன்ல தேவன் என் முன்னால கொண்டு வந்த சிஸ்டரும் இதே சைஸ், இதே ஹைட், இதே எடை.
சப்பா சப்பா ஆமென்.
ஐயா, நீங்க என்ன விஷயம் அவ்வளோ கிளியரா பார்த்துருக்கீங்கன்னா நீங்களே அவங்கள கை காமிச்சு கூப்பிட்டுடலாம் இல்லையா? அடுத்த வாட்டி நீங்க விஷன்ல போகும்போது ஃபோன் எடுத்துன்னு படிங்கய்யா, போகும்போது வீடியோ எடுத்துன்னு வந்துருங்க, அப்பெல்லாம் உங்களுக்கு ஈஸியா இருக்கும்.
சப்பா
ஃபர்ஸ்ட் எனக்கு தான் ஆச்சரியமா இருக்கு, எனக்கு தான் ஃபர்ஸ்ட் ஆச்சரியமா இருக்கு. விஷன்ல பார்த்து அந்த சிஸ்டர் இதே ஹைட்டு, இதே வயசு, இதே இதான்.
ஆமென். சப்பா
ஐயா, உங்களுக்கே ஆச்சரியமா இருக்காயா? குத்து மதிப்பா சொன்னேன், அதே மாதிரி ஒருத்தன் நிக்கிறாங்கன்ட்டு.
சப்பா
ஆமா, ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, எனக்கு உங்களை பத்தி தெரியாது, உங்களுக்குள்ள சில தாலந்துகள் இருக்குதான்,
ஆமென்.
அது என்ன தாளந்துன்னு தான் சொல்லுங்களாயா? ஏன்னா உங்களுக்கு வெளிப்பாட்டை நீங்க பார்த்துருப்பீங்களே.
அதனால உங்களை விட்டுட்டு போன உங்க கணவர் நான் கை விட்டுட்டேன்னு கடவுள் கைவிடலையே.
ஆமென், ஆமென், ஆமென்.
இப்ப ஐயா சொன்ன இந்த வார்த்தைகளை சுமார் 10 தடவைக்கு மேல நான் கேட்டேன். எனக்கு ஐயா என்ன சொல்ல வர்றாருன்னே புரியல. மக்களே, உங்களுக்கு தெரிஞ்சா நீங்களே கமெண்ட் பண்ணுங்க.
நான் கைவிட்டுட்டேன், குடும்பத்தை விட்டுட்டேன், கடவுள் அவளை விடலையே.
ஏசப்பா,
நான் அவளை கை விட்டுட்டேன், அவங்க கணவரும் போயிட்டாங்கன்னு சொன்னாரா? அதுக்கு நீங்க வந்து நீ கை விட்டப்பா, கடவுள் கை விடல அப்படின்னு நீங்க அவருக்கு அட்வைஸ் பண்ணீங்களா? என்னையா சொல்ல வர்றீங்க?
ஏசப்பா, உமக்கு நன்றி ஆண்டவரே.
திறந்த வாசலை தேவன் உனக்கு முன்பதாக வைக்கிறார்.
ஆமென், ஆமென்,
ஐயா, திறந்த வாசலை அவங்களுக்கு மட்டும் தான் வச்சிருக்காரா இல்ல எல்லாருக்கும் வச்சிருக்காராயா?
ஆமென். ஏசப்பா, ஏசப்பா, ஆமென்.
தைரியமா போகணும், பயப்படக்கூடாது. பிள்ளைகளை நல்லா வளருங்க. உங்களுக்குள்ள சில தாளந்துகள் இருக்குதான். என்ன தாளந்து எனக்கு தெரியாது. சாங் எதுவும் பாடுவீங்களா? இப்படி ஏதாவது என்ன தாளந்து இருக்கு உங்களுக்குள்ள?
என்ன தாளந்து இருக்குமோன்னு தெரியாது, அவங்க எத்தனை பசங்க இருக்கிறாங்கன்னு தெரியாது, அவங்க விஷயம்ல பார்த்தேன்றீங்க, அவங்க யாருன்னு உங்களுக்கு தெரியாது. அப்புறம் என்னதான் விஷயம்ல பார்த்தீங்க?
உங்களுக்குள்ள ஏதோ தாளந்து இருக்குன்னு சொல்றாரு.
இயேசுவே,
அது கர்த்தர் சொல்றார், திறந்த வாசலை.
ஆமென்.
உங்க பையங்க வந்திருக்காங்களா?
வந்துடும், உள்ள இருக்கான் ரூம்ல.
எங்க இருக்காங்க?
ஐயாவுக்கு அந்த வெளிப்பாடு எல்லாம் முடிஞ்சிச்சு. இப்ப அவன் பசங்க கூட மேஜிக் ஷோ பண்ண போறாரு.
எங்க இருந்து வராங்க?
ரூம்பு.
திறந்த வாசல்ல வர்றாங்க.
ஐயா, நீங்க சொல்லி என்ன வெளிப்பாடு திறந்த வாசல்ல வராங்க, அந்த வெளிப்பாடை நீங்க சொல்லிட்டீங்க, மக்கள் எல்லாம் கை தட்டுறாங்க. சூப்பரியா.
அங்க இருந்து திறந்த வாசல்ல வர்றாங்க. 100%
ஐயா, எல்லாரும் வாசல் திறந்துருந்தா தான் எவ்வளோ வர முடியும்? பூட்டு போட்டிருந்தா எப்படியா வர முடியும்?
தேவன் கரெக்ட். திறந்த வாசலை வைத்திருக்க உங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பார் என்று கைவிட மாட்டார்.
ஆமென், ஆமென்.
அதனால இன்றைக்கு வருகிற ப்ராஃபஸி திறந்த வாசல். டேடி
ஐயா, அதையே சொல்லுகிறீங்க, வேற எதனா சொல்லுங்கய்யா, அப்புறம் மக்கள் வேற எதனா சொல்ல போறாங்க உங்களை.
பாருங்க, மம்மிய கடைசி வரைக்கும் மம்மிக்கு சந்தோஷமான பிள்ளைகளா இருக்கணும். கர்த்தர் பிளஸ் பண்ணுவேன்னு சொல்றாரு. திறந்த வாசல் உங்களுக்கு முன்னதாக ஆண்டவர் வச்சிருக்கிறார். உயர்த்துவார், ஆசீர்வதிப்பார். அதுக்கு ஒரு மறந்துடுவீங்களா? Judson Abraham ஒரு நாள் வந்து இதை சொன்னாரு. நாளைக்கு பெரிய கோடீஸ்வரர் ஆயிட்டான்னு வை, எங்களெல்லாம் ஞாபகம் வச்சிருப்பியா?
இது என்னதியா, நாளைக்கு ஒரு வேளை இவன் கோடீஸ்வரன் ஆயிட்டாங்கன்னா மறந்துடக்கூடாது, காங்கி கொடுக்கணுன்றதுக்காக இப்பவே நினைப்பு விட்டுறீங்களா?
கொஞ்சம் முன்னால வாங்க, கொஞ்சம் முன்னால வாங்க. கர்த்தருடைய வல்லமை மேல இருந்து வருது. Judson Abraham கிட்ட இருந்து இல்ல. கண்களை மூடுங்க.
ஐயா, மேல இருந்து என்ன வருது?
The power. Lord Jesus, the power of the Holy Spirit. Lord, படுக்க வைங்க.
என்ன அது சைட்ல படுக்க வைங்கன்னு சொல்றீங்க? ஓ, மேல இருந்து அபிஷேகம் வந்துச்சு, அதுல அவன் கீழே விழுந்துட்டாங்க, அதுல பத்திரமா படுக்க வைக்க சொல்றீங்க.
Lord, படுக்க வைங்க.
என்னையா WWEல இருந்தீங்களா? ஸ்மாக் போட்டுன்னு இருக்கீங்க எல்லாருக்கும்.
Lord, படுக்க வைங்க.
ஐயா, இதெல்லாம் பார்த்தா மேல இருந்து வந்த வல்லமையில வந்த மாதிரி தெரியலையா? ஏதோ காசு கொடுத்து நடிக்க வைக்கிற மாதிரி இருக்கே. எனக்கு பார்த்தா அப்படிதான் தெரியுது. மக்கள் எப்படி தெரியுதுன்னு கமெண்ட் பண்ணுங்க.
Judson Abraham மூலமாக அல்ல, மேல இருந்து வருகிற வல்லமை அவர்களை தொட்டது. திறந்த வாசல்.
ஐயா, அந்த வல்லமையை கொஞ்சம் காட்டுங்க, பார்த்து தெரிஞ்சுக்கிறோம்.
கர்த்தருக்கு என் வாழ்க்கை தெரியும், நான் அவருக்கு தெரியும், என் கண்ணீர் அவருக்கு தெரியும், என் பிரச்சனைகள் அவருக்கு தெரியும். அந்த பயம் உங்களுக்குள்ள வரணும்னு தான் அந்த தீர்க்க தரிசனம்.
ஐயா, இந்த தீர்க்க தரிசனம் பார்த்துட்டு எங்களுக்கு பயம் வந்துச்சியா? பார்க்குற வியூவர்ஸ் உங்களுக்கு பயம் வந்துச்சா?
கர்த்தரை பற்றி ஒரு நம்பிக்கை உங்களுக்குள்ள வரணும் தான் இந்த தீர்க்க தரிசனம். சோறு மொத்தம் வெந்துட்டான்னு பாக்குறதுக்கு ஒரு அரிசி எடுத்து பார்ப்பாங்க. சில பேரை தேவன் கூப்பிடுறாரு. எதுக்கு? உங்கள் எல்லாருக்கும் அந்த நம்பிக்கை வருவதற்கு.
இந்த வீடியோ பார்க்குற மக்களே, ஐயாவோட தீர்க்க தரிசனத்தை பார்த்து உங்களுக்கு ஆண்டவர் மேல நம்பிக்கை வந்துச்சா? ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம் என்றது போல ஐயாவோட வீடியோ எல்லாமே இப்படிதான் இருக்கும்ன்றதுக்கு இந்த வீடியோ ஒரு எடுத்துக்காட்டு. இந்த வீடியோ இல்லாம இனி ஐயா நிறைய இந்த மாதிரி தீர்க்க தரிசனம் சொல்லி ஆண்டவர் மேல நம்பிக்கை வர வச்சுக்கிறாரு. அந்த நம்பிக்கையெல்லாம் ஒவ்வொரு வீடியோவா பார்க்கலாம். பை.
நம்ம Truth Scan AI channel videos நல்லா இருக்குல்ல, உடனே சப்ஸ்கிரைப் பண்ணணும்.
மக்களே, நீங்களும் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.